போராடுவோம் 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 போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். ஆலமரத்துல வவால, எங்க கிட்டயே சவால. ஆலமரத்துல வவால, எங்க கிட்டயே சவால. கும்தால கடிக்குமாவா? எண்ணூர் மக்கள் நான் சும்மாவா? கும்தால கடிக்குமாவா? எண்ணூர் மக்கள் நான் சும்மாவா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? காசு உங்களுக்கா, மாசு எங்களுக்கா? போராடுவோம் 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 போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
எண்ணூர் பகுதியிலே வாழ்கிற எனது அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். மற்ற இனங்களுக்கெல்லாம் உலகில் வாழ்வில் எவ்வப்போவாது போராட்டங்கள் வரும். நம் இனத்திற்கு வாழ்க்கையே போராட்டமாக மாறி நிற்கிறது. ஓடாத மானும் போராடாத இனமும் வாழ்ந்ததாக வரலாற்றில் செய்தி இல்லை என்று ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை பாடுகிறார். உலகில் போர்க்குணமற்ற உயிரினங்கள் பரிதாபகரமானவை. போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறது.
வடசென்னையை சுற்றி நாசகரகான கம்பெனிகள் தான் இருக்கு. ஐஓசிஎல், சிபிசிஎல் இது மாதிரி கம்பெனிகள் தொடர்ந்து இந்த மாசத்துல மட்டும் என்ன கச்சா எண்ணெய் கசிவு, இந்த அமோனியம், அப்புறம் வந்து இந்தியன் ஆயிலில் பார்த்தீங்கன்னா பாய்லர் வெடிச்சு ரெண்டு பேர் இறந்துருக்காங்க.
அமோனிய வாயு,
அரசு மெத்தனமா இருக்கு. இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரின்னு எல்லாரும் இருப்பாங்க. அவங்க உடனடியாக வந்து கம்பெனிக்கு சீல் வைப்பாங்க. பத்திரிகையாளர் கூட இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரின்னு யாருன்னு தெரியாது. இது மாதிரி அந்த நேரத்துக்கு டெம்பரவரியாக மூடுறாங்க, அதுக்கப்புறம் செயல்படுத்துறாங்க கம்பெனிகள்.
இல்லை இப்போ நீங்கள் இது எண்ணூறு அப்படின்னு மட்டும் நீங்கள் இது பண்ண முடியாது. கடலூர், இப்போ தூத்துக்குடி, நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே மீனவ கிராமங்கள், கடலோர வாழ்கிற மக்கள், எவருக்கு அதிகாரம் இல்லை, எவன் குரலற்றவனாக இருக்கான், அதிகார வலிமையற்று அரசியல் வலிமையற்று இருக்கிற எளிய மக்கள் யாருன்னு பார்த்து அங்கங்கே இந்த நச்சாலைகள் நிறுவப்பட்டிருக்கிறத நீங்கள் ஆழ்ந்து கவனிக்க முடியும். இந்த எண்ணூருக்கு என்ன பேரழிவு இருக்கோ இதே கடலூரில் நீங்கள் பார்க்க முடியும், இதையே தூத்துக்குடியிலையும் பார்க்க முடியும்,
அண்ணே கொஞ்சம் பின்னாடி வாங்க, நான் அவர் பேசுறது தெரியும், நானே கீழே உட்காந்துட்டேன்.
இதை இதையே நீங்கள் தூத்துக்குடியிலையும் பார்க்க முடியும். இப்போ நீங்களே பா சொல் பாருங்கள், கடலுக்குள்ளே எண்ணெய் கசிவுக்கு போன வாரம் வந்து நான் பார்த்துட்டு போனேன். அது சுத்தமாக அங்கே நம்ம மீன் பிடிக்க முடியாது. கருப்பாக அந்த கடல் நீர் மாறிட்டது, மீன் செத்து மிதக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதுபோக அமோனியா நீங்கள் எரி அந்த காற்று வருது. இப்போ நீங்கள் முதல்ல எங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் சொல்லும்போது இன்சுவை கட்டி அதை சாக்லேட்டு ஆலைன்னு தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உள்ளே வந்து பார்க்க போகிறதில்ல, அதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு. நீங்கள் ரசாயன உரம் தயாரிக்கிற தொழிற்சாலையை கோரமண்டலுங்கிற அந்த முருகப்பா நிறுவனத்துக்கு கொடுத்துட்டீங்க. இப்போ அவங்க வந்து தினம் ஐயா என்ன சொல்கிறாங்க, தினம் ஒரு குறிப்பிட்ட அளவு திறந்து திறந்து மக்கள் உறங்க போனவொன்னே விடுறது வழக்கமாக இருக்குது. ஆனால் இந்தப்ப அவன் வந்து அளவு கூட்டிட்டு மொத்தம் நாலாயிரம் டன் கொள்ளளவுக்கு அந்த இது இருக்குது, எட்டாயிரம் டன். ஆனால் இப்போ இருக்கிறது நாலாயிரம் டன் கொள்ளுமுற அளவுக்கு அந்த இது இருக்குது டேங்க்கு. அதிலிருந்து அவன் கொஞ்சம் கொஞ்சமாக அது பண்ணும்போது இதில் ரெண்டாயிரம் இதுக்கு மேலே வெளியாயிட்டதுனால அதிகப்படியாக வந்துடுச்சு. இப்போ மொத்தமாக வெடிச்சிருந்தால் எங்கள் நிலைமை என்ன ஆகும்? எண்ணூறு மட்டும் இல்லை, சென்னையே முடிய வேண்டியதுதான். இப்போ கண்ணெரிச்சல், அப்போ வாந்தி வாந்தி வந்தால் நீ என்னவா சொல்லணும்? இந்த அது வருத்தப்படணும், அதுக்கான இது தானே தேடணும். நீ குடிச்சிட்டு வாந்தி எடுக்கணும், என் தங்கச்சி அக்கா இல்லாமல் குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் எவ்வளோ மெத்தனமான திமிர்த்தனமான அணுகுமுறை தானே இது அரசுக்கு. நீங்கள் ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு வந்து எச்சரித்து நீங்கள் நாங்கள் பாருங்கள், நாங்கள் வேணும்னு கேட்டு போராடினது எதையும் நீங்கள் தந்ததில்லை, வேணாம்னு கேட்டு போராடினதெல்லாம் வழியை திணிக்கிறீங்க. அது சிப்காட் ஆகட்டும், பரந்தூர் விமான நிலையம் ஆகட்டும், இந்த மாதிரி நச்சு ஆலைகள் ஆகட்டும். நீங்கள் சொல்லும்போது மீத்தேன் எடுக்கும்போது அந்த அதிகாரிகிட்ட கேட்டேன், உங்கள் மக்கள் தான் அந்த எங்கள் நிலத்தில் போடுங்கன்னாங்கன்னு சொன்னேன். அவர் என்கிட்ட எதிர் தர்க்கம் பண்ணுறார். நான் கேட்டேன் என்ன சொன்னீங்கன்னு, மண்ணெண்ணெய் எடுக்கிறதா சொன்னேன்னு சொன்னேன். நீ மண்ணெண்ணெய் எடுக்கிறதா சொல்லிட்டு நீ என்ன எடுத்துக்கிட்டு இருக்க நீ? அப்போ எல்லாமே என் மக்களை அறியாத மக்களை அதை கையில் எரிவாயுவுக்கு நம்ம கேட்டேன், போராடி இருந்த எங்கள் பெரியப்பா சித்தப்பாட்டெலாம் கேட்டேன், என்னன்னுப்பா விட்டீங்கன்னு. ஐயா தண்ணி கொண்டு போகிறேன் ஐயா, பூமி கிளையில் குழாயில் தண்ணி தானே போக போகுது, அதனால என்ன நினச்சோமே கடைசியாக தான் தெரியுது க வாயுன்னு. அப்படின்னா எங்கள் மக்களை நீங்கள் வந்து அறியாத அறியாத இருக்கிற மக்களை ஒரு ஆசை வார்த்தை காட்டி ஏமாற்றி இதனால் வேலை வாய்ப்பு வளர்ச்சி இப்படி சொல்லி சொல்லி நீங்கள் கொண்டாந்து நீதி விட்டு போயிட்டீங்க. இப்போ விழிப்புணர்வு இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த இந்த இதை ஒரு இன்னும் ஒரு பேரளவுக்கு அந்த வாயு கசிஞ்சிருந்தால் என்ன ஆகும்னு. அப்போ இது எவ்வளோ பெரிய ஆபத்து. பெரியவங்க விடுங்க, பச்சிளம் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், எப்படி காவலர்கள் வண்டி இருக்குது எடுத்துக்கொண்டு எங்களை வேறு இடத்துல இறக்கலப்பா, ஆம்புலன்ஸ் வரும் இருமான்னா அதுக்குள்ளே செத்து போனால் என்ன ஆகுறது? அப்போ இந்த ஆலையை மூடுறது ஒன்று தான். நீங்கள் ஒரு தனிப்பட்ட முதலாளியின் வளர்ச்சியை கேட்க நீங்கள் அதை பற்றி சிந்திக்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன், வளர்ச்சி நான் ஏற்றுக்கிறேன் வளர்ச்சி. நாங்கள் எல்லாம் செத்து பணமான பிறகு யாரோட வளர்ச்சி, யாரோட வளர்ச்சிக்காக இது கட்டமைக்கப்பட்டிருக்கு இந்த தொழிற்சாலை? நாங்கள் வாழ முடியல, வாழ்விடத்தை இழந்துட்டோம், வாழ்வாதாரத்தை இழந்துட்டோம். கடைசியாக எங்கள் உயிர் காற்றையும் நாங்கள் நஞ்சான பிறகு நாங்கள் வாழ முடியாது, சாகிறது, நாங்களாம் செத்துட்டோம். அந்த தொழிற்சாலை அந்த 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 வளர்ச்சி யாருக்கானது? ஒரு தனிப்பட்ட குறிப்பிட்ட முதலாளிக்கான வளர்ச்சியா, நாட்டு மக்களுக்கான வளர்ச்சியா? அதானே கேள்வி.
அண்ணா, எண்ணூரை
சுத்தி ஒவ்வொரு முறையுமே வந்து
கோரமண்டல் தொழிற்சாலை தொழிற்சாலை முழுமையா செயல்படக்கூடாதுன்னு நிரந்தரமா மூடணும்னு சொல்றீங்களா? நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு வெளிப்படுது.
என்னோட நிலைப்பாடு இல்லை, என் மக்களின் நிலைப்பாடு, அவங்க அவங்களோட உறுதியான கோரிக்கை என்பது இது மூடுங்கிறதான். நீ ஒவ்வொரு நான் அடுத்த ஆண்டு கசியும், அப்புறம் அடுத்த ஆண்டு போராடுவேன், அப்புறம் அடுத்த ஆண்டு கசியும். எங்களை என்னென்னா இங்கே வாழ முடியாதுன்னா நாங்களே வேறு இடத்துக்கு போகணுன்னு வரைக்கும் காத்திருப்பேன், இல்லைன்னா வேறு இடத்துக்கு போங்கன்னு எங்களை நிர்பந்திப்பேன். ஒரு முதலாளியின் லாப தேவைக்காக எங்களை வெளியேற்றுவேன். இதானே நடந்திருக்கு காலங்கள், இதானே நடந்திருக்கு. அப்புறம் அதனால் அது மூடுங்க.
சார், அறவழியில
சார் ஸ்டெர்லைட்
ஆனா ஆனா ஒவ்வொரு
போராடின
சார் சார் இங்க பாருங்க
முறையும்
இந்த இந்த மக்கள் மேல
சார், ஸ்டெர்லைட்
நான் ஒவ்வொரு முறையுமே வந்து இந்த எண்ணூர் எண்ணூர் பகுதியை சுத்தி பாதிப்பு வரும்போது பொதுமக்கள் அதுக்காக போராடுறாங்க.
அறவழி.
அதுக்கு தமிழக அரசு ஒரு தீர்வுன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையா வெளியிடுறாங்க, நிவாரணம் தராங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு முறையும் எந்த அரசு வந்தாலுமே நடக்குது. அப்ப இதுக்கான நிரந்தர நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது என்ன?
அதுதான் இப்போ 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 நம்ம மக்களுடைய கோரிக்கையை நீங்கள் கையில் ஏந்தி வச்சிருக்க கையில் வச்சிருக்க
கம்பெனிக்கு யாருமே நிவாரணம்.
ஆமாப்பா சொல்லுங்க
பதாகை கூட நீங்கள் பார்ப்பீங்க. எங்களுக்கு வேண்டியது நிவாரணம் இல்லை, நீதிங்கிறாங்க. அந்த நீதிங்கிறது இந்த நச்சு ஆலைகளை மூடுவது தான். அது அது எண்ணூறு மக்களுக்கு மட்டும் இல்லை தங்கச்சி. இப்போ அந்த மொத்தமாக நாலாயிரம் டன் அந்த டேங்கில் இருக்கு இல்லையா, இந்த மொத்த அமோனியா வெளியாயிடுச்சுன்னா எல்லாரும் சாக வேண்டியதுதான், நீங்களும் நானும் போக வேண்டியதுதான். அப்படியா? இப்போ அதுதான் அங்கே இருக்கிற சிக்கல். அதை நீங்கள் போராடும்போது என்னென்னா ஒரு ஒரு அறிக்கையை கொடுக்குறீங்க, நிவாரணம். அது நிவாரணம் வேணாம்னே சொல்கிறேன், நிவாரணம் வேணாம், நிரந்தர தீர்வை சொல்லு. அதான் இங்கே.
சார்.
அப்புறம் இந்த ஆண்டு விட்டு அடுத்த ஆண்டு கசியும், அப்புறம் அடுத்த ஆண்டு நான் போராடுவேன்.
சார், ஒரு பக்கம் கம்பெனியை மூடிட்டு அரசு சார்பா இவங்க மேல அற அனைவரும் அறவழியில போராடினவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை பார்க்கையில எப்படி பார்க்கையினா ஆதரவு கொடுக்குற மாதிரி தெரியுது சார். இவங்க மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க காவல்துறை.
எப்போவுமே நீங்கள் அதிகாரம் வந்து முதலாளிகளுக்காக கட்டமைக்கப்படும் போது போராடுகிற மக்களை அடக்கி ஒடுக்க இப்படித்தான் பண்ணும். நீங்கள் சிப்காட் தொழிற்சாலை கொண்டு வரும்போது திருவண்ணாமலையில் போராடின போராட்டம் அருள் ஆறுமுகத்துக்கு மேலெல்லாம் அருள் ஆறுமுகம் என்னோட பல போராட்டத்தில் பங்கேற்றிருக்காரு. நானே இந்த சிப்காட் அந்த விவசாய போராட்டத்தில் பங்கேற்கும் போது அருள் என் பக்கத்துலேயே தான் இருந்தார். இப்போ அவங்க மேலே ஏழு விவசாய எட்டு விவசாயம் மேலே குண்டாஸ் போட்டீங்க, குண்டாஸ் போட்டு இழுத்துக்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி அச்சுறுத்தும் போது அது என்ன ஆகும்னா போராட்ட களத்திலிருந்து வெகுவான மக்கள் வெளியேறிடுவான். ஏன் தொண்ணூறு நாள் நான் சிறையை வந்து பார்த்தா அன்றாட உழைச்சி சாப்பிட்ற மக்கள், நான் சிறைக்கு போயிட்டேன்னா என் மனைவி என்ன பண்ணும், என் பிள்ளை என்ன பண்ணும் அப்படிங்கும்போது சரி விடுப்பா அப்படின்னு போயிடுவான். அப்போ எளிய மக்களை இந்த வழக்கை போட்டு சிறையப்படுத்தி அச்சுறுத்தி விரட்டுறது. அப்போ அதுலேருந்து தெரியுது இது மக்களுக்கான அதிகாரம் இல்லை, முதலாளிகளுக்கான அதிகாரம்ங்கிறத நீங்கள் வெளிப்படையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ எதுக்கு இந்த வழக்கு இருபத்தாறு பேர் மேலே? இவங்க இதை கல்லெடுத்து தெரிஞ்சாங்களா? பேருந்தை ஒன்று நொறுக்குனாங்களா? தொடர் வண்டியை மறிச்சாங்களா? என்ன சொல்லுங்கள்? சாலையை கூட மறிக்கல, ஏதோ ஒரு ஓரத்தில் நின்று போராடி இருக்காங்க அஞ்சாவது நாளில். எதுக்கு இருபத்தாறு பேர் மேலே வழக்கு? அப்போ இங்கே போராடுற போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி இப்போ இது த இருபத்தாறு பேர் இதே போல் பத்து பெண்களை போட்டிங்கன்னு வச்சுக்கிறீங்க, எங்கள் பிள்ளைய கோர்ட்டுக்கு வாசலுக்கு அலைஞ்சிட்டு அலைஞ்சிக்கிட்டு தெரிய முடியுமா? கோர்ட்டுக்கு வீட்டுக்கு அலைய முடியுமா? சொல்லுங்கள். இப்போ அந்த மாதிரி அச்சுறுத்தி இதை கைவிடணும் அரசு, இந்த மாதிரி அணுகுமுறையை கைவிடணும்.
சார், இந்த போராட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சி ஆதரவு தெரிவிச்சுக்கு நேர்ல வந்து நீ சரி போராட்டத்துல பங்கேற்றிருக்கிறீங்க,
ஆதரவில் போராட்டமே என்னுடைய போராட்டம் தான். நீ ஆதரவுன்னெலாம் பேச்சு கிடையாது, போராட்டமே எங்கள் போராட்டம் தான்.
சரி போராட்டத்துல கலந்துகிட்டு இருக்கிறீங்க, போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறீங்க.
ஆமாம்,
ஸ்டெர்லைட்டை பொறுத்த வரைக்கும் பல அரசியல் கட்சிகள், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல அரசியல் கட்சிகள் முன்னெடுத்தது போராட்டத்தை பங்கேற்றாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்திருக்கு. மற்ற கட்சிகள் இந்த இடத்துக்கு போராட வராம இருக்கிறதுக்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க?
நீங்கள் உங்களுக்கு தெரியாத என்ன காரணம்ன்ட்டு அது இல்லை. அது சில லீடர்ஸ் சிங்கிள் இஷ்யூ பேஸ்டு லீடர்ஸாக ரைஸ் ஆகி வருவாங்க. நான் எங்களை பொறுத்த வரைக்கும் ஆல் இஷ்யூஸ் அவர் இஷ்யூஸ். எனக்கு எல்லா பிரச்சனையும் ஏன் பிரச்சனை, என் இனத்தின் பிரச்சனை. எனக்கு மாணவன், மீனவன், விவசாயி, நெசவாளர், தொழிலாளர், அதை தச்சர் அப்படிலாம் கிடையாது.
ஃப்ரண்ட்ல வந்துடுவாங்க.
என் நிலப்பிரச்சனை, என் இனப்பிரச்சனை, அப்படி தான் நான் பார்ப்பேன். அந்த மாதிரி தான் இந்த போராட்டத்தை நான் க எடுக்கிறேன். இப்போ அணு உலை விரிவாக்கம்லாம் தடுக்கணும். அணுக்கழிவை இங்கே பாருங்கள், ஒரு பாருங்கள், கர்நாடகாவில் அந்த நெய்வே அந்த இந்த நிலக்கரி சுரங்கத்து அது இப்போ மு இதாயிருச்சுல தங்க சுரங்கம் கோளாறு, அதில் வைக்கலாமா அப்படின்னு ஒரு கருத்து தான். இந்த கருத்துக்கு எல்லா கட்சிகளும் வீதியில் வந்து அவன் அவன் கட்சி கொடியை விட்டுட்டு கர்நாடக கொடின்னு ஒன்று அதை வச்சுட்டு போராடி கருத்து தான், முடிவெடுக்கலை, அதுக்கே போராடி தடுத்துட்டான். ஆனால் இதே எங்கள் அரசு எதையுமே கண்டுக்கல. இடிநகரையிலே புதைக்கலாம் அப்படின்னு அரசு இந்த முடிவு எடுக்கும்போது இவன் எதுக்கவே இல்லை. ஏன்னா அதை பற்றி அவன் கவலையே கிடையாது. ஏன்னா இவர்களுக்கு சாவவர்கள் தமிழர்களாக இருந்தால் சகித்து கொள்ளலாம், சிந்துகிற ரத்தம் தமிழன் ரத்தம் இருந்தால் ருசித்து கொள்ளலாம், எங்கள் கண்ணீர் கவலை ஒப்பாரியெல்லாம் ராகம் போல கேட்டு ரசிக்கலாம். இதுதான் இவர்களுடைய நிலைப்பாடு.
சார்
அதனால தான் நாங்கள் இந்த வெறி கொண்டு இந்த அதிகாரங்களை சாய்க்க நினைக்கிறது காரணமே அதுதான்.
சார் இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு ஸ்டெர்லைட் போராட்டத்தில் ஈடுபட்டவங்க மேலே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதில் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு அதிகாரிக்கு வந்து டிஜிபியை பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த அதிகாரம் இப்படி தான் செய்யும்னு தான் பார்க்குறேன். நீங்கள் அம்மா அருணா ஜெகதீசன் அம்மா வந்து அதில் நேர் நின்று சாட்சியம் சொன்ன ஒரு அரசியல் ஆள்னா நான் தான். நாலு மணி நேரமாக அஞ்சு மணி நேரமாக நின்று நான் நேரடி சாட்சியம் சொன்னேன். மற்றபடி யாரையும் கூப்பிட்டு அவங்க விசாரிக்கலை. அவங்க கொடுத்த அறிக்கையில் இவங்கெல்லாம் விசாரிக்கப்படணும், தண்டனை கொடுக்கப்படணும் தான். அவருக்கு உயர் பதவி கொடுக்குற அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆனால் தம்பி அண்ணன் உங்களுக்கு தான் சொல்கிறேன், துப்பாக்கி சூடு நடந்த உடனே ரெண்டே மாசத்துல நான் அதிகாரத்துக்கு வந்து இதுக்கான நீதியை பெற்றுத் தருவேன்னு சொன்னது இன்றைய முதலமைச்சருங்கிறத நீங்கள் மறுக்க முடியாது. இப்போ என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அந்த துப்பாக்கி சூட்டுக்கு உத்தரவு பிறப்பிச்ச அதிகாரிக்கு நீங்கள் பதவி உயர்வு டிஜிபி ஆக்கி விட்டீங்க. அப்படின்னா எப்படி அந்த செயலை ஏற்று அந்த செயலை செய்தவருக்கு பதவி வருமான ரிவார்டு அப்புறம் எப்படி? ஏன்னா அவன் குரலற்றவன். நீங்க பாருங்க, இந்த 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 துயரங்களுக்கு ஆனாலும் பூரா மீனவ மக்களை தான் இருப்பான். நீ வேணா எழுதி வச்சுக்கிற, நீ இந்த நச்ச ஆலைகள் எங்கெங்க நிறுவப்பட்டிருக்கோ அவ்வளவு மீனவ கிராமங்கள் தான். ஏன்னா கேட்க நாதி கிடையாது, எங்களுக்குன்னு ஆள் கிடையாது. அப்போ அதான் அதான் பிரச்சனை. அதான் இந்த பிரச்சனையை தயவு செய்து கொண்டு போங்க.